வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி PRviewsCTF சேனலில் பார்த்தீங்கன்னா காரோட கவர் எப்படி சூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் பார்த்தீங்கன்னா ஹுண்டை வெனியோட கார் கவர். ஸோ பேசிக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரோட் சைட் பார்க் பண்ணுறவங்களுக்கு, முக்கியமாக பிகினர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது புது கார் வாங்குறவங்களா இருக்கட்டும் ஆர் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறவங்களா இருக்கட்டும். ஸோ நம்ம ரோட் சைட் பார்க் பண்ணும்போது நம்ம ரொம்ப முக்கியமான பேசிக்கான ஃபஸ்ட்டு விஷயம் கார் கவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கார் கவர் பார்த்திங்கன்னா இங்கே நான் ஒரு 3 இடத்துல சர்க்கிள் பண்ணியிருப்பேன். ஸோ என்னென்னா left and right mirror, then ரேரில் shark fin antenna வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர இமேஜ் பார்த்திங்கன்னா நான் சர்க்கிள் பண்ணியிருப்பேன். இது எதுக்கு பண்ணியிருக்கேன்னா, சில பேர் வந்து ரெடிமேட் கவர்ஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த பவுச் டேப் வாங்கிடுவாங்க. ஸோ நீங்கள் பவுச் டேப் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரோட் சைடு நீங்கள் பார்க் பண்ணும்போது ரோட் சைடு டாக்ஸ் இருக்கும். அந்த டாக்ஸ் வந்து கண்டிப்பாக சும்மா இருக்காது. ஸோ நார்மலாகவே ரோட் சைடு டாக்ஸ்க்கு வந்து வெஹிக்கிள் மேலே ஏறி ஏறி தூங்குற பழக்கம் இருக்கும். ஸோ கவர்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நாய்க்குட்டிங்களுக்கு பிடிக்காது. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுச் டேப் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிழிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் வெஹிக்கிள் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் கவர்ட் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ரோட் சைட் பார்க் பண்ணும்போது நீங்கள் குவாலிட்டியான கவர் வச்சுருக்கீங்க ஆர் இல்லை குவாலிட்டி இல்லாத கவர் வச்சுருக்கீங்க, that matter second. So நீங்கள் ரோட் சைட் பார்க் பண்ணும்போது நீங்கள் ரோட் சைட் டாக்கை வந்து உங்கள் கார் மேலே ஏறுறதுக்கு அலோவ் பண்ணிட்டீங்க அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படின்னா, ஸோ நீங்கள் இந்த மாதிரி முள்ளு செடி வைக்க ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த மாதிரி வைக்க போய் ட்ரை பண்ண வைக்க போய் ஸோ நாய்க்குட்டி என்ன பண்ணோன்னா அதை தள்ளி விட்டு மேலே ஏற ட்ரை பண்ணோம். அதை பண்ண முடியாத டைமில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கார் கவரை ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களுக்கு டேமேஜ் பண்ணிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நாய்க்குட்டி விரட்ட ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது இடத்துல ஷிஃப்ட் பண்ணி பார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி உங்களோட பழைய இடத்துல நீங்கள் வைக்கும்போது ஸோ 1 or 2 days அது வந்து ட்ரை பண்ணாது. ஸோ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இது வந்து ஒரு ட்ரை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி பழைய இடத்துல நான் வைக்கும்போது நாய்க்குட்டி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மேலே ஏறுறதில்ல. ஸோ அதனால தான் என்னோடய வெஹிக்கிளே நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் வந்து எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குற இமேஜ் சேம் ஹுண்டாய் வெனியோட கவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்மேட் கவர் யூஸ் பண்ணியிருக்கேன், நைலான் மெட்டீரியல். ஸோ நம்ம ஆர்டர் கொடுத்தோன்னா 1 or 2 டேஸில் நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ நான் ஏன் ஹேண்ட்மேட் கவர் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, பேசிக்காக நம்மளுக்கு ரெடிமேட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பட் நான் வந்து அது வந்து ஜஸ்ட் ஒரு ஃபேன்சி கவர் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே பார்க் பண்ணுறோன்னா நம்ம ரெடிமேட் கவர்ஸ் நம்ம போகலாம். பட் ரோட் சைட் பார்க் பண்ணுறோன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹெவி சன்லைட்டில் வெஹிக்கிள் நிற்கும், தென் வின்டர் டைமில். ஸோ இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் காட்டின மாதிரி ரோட் சைட் டாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிள் மேலே ஏறாது, நம்ம அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து டாக் வந்து ஸ்க்ராட்ச் போட ட்ரை பண்ணோம், அந்த வெயிட் வந்து தாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி டியூரபிலிட்டி தாங்கக்கூடிய ஒரு கவர் சூஸ் பண்ணோன்னா நம்ம ஹேண்ட்மேட் தான் நம்ம போகணும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் கவர் நான் வந்து சூஸ் பண்ணேன் நான். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேண்ட்மேட் கவர் டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே நம்ம பார்த்திங்கன்னா மிஸ்டர் ரூபலிங்கம் அப்படின்றவரை நம்ம மீட் பண்ண போகிறோம். இது ரிலேட்டடாக நம்ம நிறைய டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் நம்ம அவர் கூட இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் புது car or second hand car வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். கஷ்டப்பட்டு இது பண்ணுற காசு தான். ஸோ பேசிக்காக நம்ம முதல்ல பண்ண வேண்டிய விஷயம்னு பார்த்திங்கன்னா ரோட் சைட் பார்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் கார் கவர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து நல்ல ஒரு ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பிகினர்ஸ்க்கு. ஸோ நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற எஃபர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ நான் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக மேனுஃபேக்சர் நான் சொன்ன மாதிரி டேரெக்டாக இந்த கார் கவர் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு நம்ம போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன் friends. Thank you so much.